ரயில் பயணத்தின் போது ஒரு நிமிடம் ஏமாந்தா என்ன நடக்கும்னு தெரியுமா? காட்பாடியில் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. நேற்று டிசம்பர் 4ஆம் தேதி, இடம் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன். மகேஷ்ங்கிறவரு அவரோட மாமாவை ரயிலேத்தி விட பிளாட்ஃபார்ம் நம்பர் 2க்கு வராரு. கூட்டம் அதிகமா இருந்த அந்த நேரத்துல தர்த்தி ஆபா எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறும்போது கண் இமைக்கிற நேரத்துல அவரோட ரெட்மி போன் திருடு போயிடுச்சு. பதறி போன மகேஷ் உடனே காட்பாடி ரயில்வே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரு. டைம் காலையில 11 மணி. புகார் வந்ததும் இன்ஸ்பெக்டர் சித்ரா மேடம் தலைமையில எஸ்எஸ்ஐ பத்மராஜா சார் உடனே களத்துல இறங்குறாங்க. டெக்னிக்கல் டீம் உதவியோட தேடுதல் வேட்டை ஆரம்பமாகுது. சரியா 2 மணி நேரம் தான். மதியம் 1:10 மணிக்கு அதே பிளாட்ஃபார்ம்ல சந்தேகத்துக்கு இடமா நின்ன ஒருத்தரை ரவுண்ட் அப் பண்றாங்க. விசாரிச்சா அவன் பேரு மஸ்தான், ராணிப்பேட்டை சிப்காட் பகுதியை சேர்ந்தவன். அவன்கிட்ட இருந்து திருடு போன போனையும் மீட்டிருக்காங்க. உடனடியா பிஎன்எஸ் 303(2) செக்ஷன்ல கேஸ் போட்டு அக்யூஸ்ட ஜெயில்ல தள்ளிட்டாங்க. காட்பாடி ரயில்வே போலீஸோட இந்த வேகமான நடவடிக்கைக்கு ஒரு சல்யூட். பயணிகளே, ரயிலில் ஏறும்போது உங்க உடைமைகள் மேல எப்பவும் ஒரு கண் இருக்கட்டும்.